Hi friends, welcome to Harimathi Samayal. இன்றைக்கி நம்ம கனவா வச்சு தொக்கு தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் இருக்குங்க. பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாயிடுச்சு. இதில் நமக்கு தேவையான அளவுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடற்பாசி அதெல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கணும். அதாவது உரலில் வச்சு கொஞ்சமாக சின்ன சின்னதாக நசுக்கி போட்டாலும் ஓகே தான். பொடி பொடியாக ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். இது அரைச்சி விழுது சேர்க்குறத விட இந்த மாதிரி ஒரு வாட்டி செ செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது இந்த இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லாயிருக்கும். வந்து இதை நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம், பெரிய வெங்காயம். இந்த தொக்குக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே நிறைய தக்காளி நிறைய வெங்காயம் சேர்த்து செய்யுங்க. இது கூட கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தொக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ரெண்டு வெங்காயம் எடுக்கிறீங்கன்னா ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி சரி சமமாக சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா உப்பு சேர்த்து வதக்கி விட்டாச்சு. இப்போ அடுத்தது தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய தக்காளி எடுத்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்தாச்சு. இது கூட வந்து மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதே டைமில் டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இந்த சண்டே நீங்கள் இப்போ கனவா வாங்கியிருந்தீங்கன்னா இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், நிஜமாகவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மசாலாஸ் எல்லாமே கம்மியாக தான் இருக்கும். தக்காளி வெங்காயம் மட்டும்தான் இதுக்கு மெயின் கொஞ்சம் அதிகமாக போடணும். இஞ்சி பூண்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்ததாக கனவா இதில் சேர்த்துக்கலாம். கனவா வந்து எப்போவுமே நல்லா பார்த்து வாங்குங்க. ஏன்னா இந்த கொல கொலன்னு இருக்கிறது கொடுத்து ஏமாற்றிடுவாங்க நம்மக்கிட்ட. நல்லா கல்லாட்டம் இருக்கிறத பார்த்து வாங்கணும். நல்லா இது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் தண்ணியை ஆட் பண்ண தேவையில்ல, அதுவே பாருங்கள் தண்ணி எவ்வளோ வருது.
இப்போ நல்லா கடம்பா பாருங்கள் வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் நான் சேர்த்தேன், ஆனால் அது மிஸ் ஆகிடுச்சி. ஒரே ஒரு ஸ்பூன் தான் சேர்க்கணும். இது பார்த்திங்கன்னா கறி மசாலா தூள் நான் வீட்லேயே ரெடி பண்ணி அரைச்சது. அது வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த கறி மசாலா தூள் எப்படி செய்கிறதுன்ட்டு நான் வீடியோ அப்லோட் போட்டிருக்கேன் ஏற்கனவே. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இதை நல்லா இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரம் வந்து கம்மியாக சேர்த்து செய்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கொடுக்கலாம். அதே டைமில் குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க கடம்பா, ரொம்ப காரம் போடாமல். நான் அரை ஸ்பூன் காரம் தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம கடம்பா தொக்கு ரெடி ஆகிடுச்சு. kanava thokku இது சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சாதம் கூட தேவையில்லை, அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ் தான். இந்த சாம்பார் சாதத்தோடு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஸோ மறக்காமல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.